கர்த்தர் பாதத்தில் விழுந்தபடினாலே ஸ்தோத்திரம். ஆண்டவர் மீது ஒரு முறுமுறுப்பு, ஒரு குமுறல் இல்லாதபடி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னபடினாலே நூற்றி நாற்பது வருஷம் உயிரோடு இருந்து நான்கு தலைமுறையான பிள்ளைகளை பார்க்கும்படி கிருபை கொடுக்கிறார்.
நாலு தலைமுறையாக கர்த்தரை
பதினாறு பதினேழு சொல்லுது, நெடுநாள் வாழ்ந்தார் சொல்லப்பட்டிருக்கு.
யோபு நெடுநாள் இருந்து
அது மட்டும் இல்ல, பூரண வயது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பூரண வயதை கர்த்தர் கொடுத்தார். உலகத்துல யாரும் கொடுக்க முடியாதுங்க. ஆயுசு நாளையும் பூரண வயதையும் யாருமே கொடுக்க முடியாது. கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் இவர் ஒருவரே மாத்திரம் கொடுக்க முடியும். இவர் ஒருவரே கொடுக்க முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனபடினால ஸ்தோத்திரம். யோபின் சூழ்நிலையை மாற்றவில்லை, யோபை மாற்றினார். ஹல்லேலூயா. யோபை மாற்றினார். உங்களையும் மாற்ற வல்லவராக இருக்கிறார். இன்னும் ஒரு மனிதனை பற்றி பார்த்து முடித்து சொல்லும். ஆதியாகம புஸ்தகம் முப்பத்தி ஏழு இருபத்தி நாலு வாசனம்.
அவனை எடுத்து
அவனை யோசேப்பை எடுத்து
அந்த குழியிலே போட்டார்கள்.
அந்த குழியில் போட்டார்கள்.
அது தண்ணீர் இல்லாத
தண்ணீர் இல்லாத
அது தண்ணீர் இல்லாத
வெறும் குழியாய்
வெறும் குழியா இருந்தது.
வெறும் கிணறாய், வெறும் வெறும் குழியாக
குழியா இருந்தது
குழியாய்.
காணப்பட்டது.
இருந்தது.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
யோசேப்பை எடுத்து சுருக்கமாக ஒரு யோசேப்பு சரித்திரம் தெரியும், சுருக்கமாக கொஞ்சம் பாயிண்ட் வித்தியாசமா. இப்ப யோசேப்பை அங்கிருந்து வரும் பொழுது இந்த கொலைகார கூட்டம் சொல்லலாம், கொலைக்கார கும்பல், கொலைகார கும்பல் யாருமே இல்ல, சோதர உடன்பிறப்பு பதினோரு பேர் சொல்றா, ஏ சொப்பனக்கார வாரா, அவனை பிடித்து கொலை செய்ய வேண்டும். எவ்வளவு ஆக்ரோஷமா சொல்றா பாருங்க, அவனை கொலை செய்ய வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒரு ஆக்ரோஷ வெறியோடு சொல்றான், கொலை வெறி. ஆமென், ஹல்லேலூயா.
ஆமென்.
உக்கிரம் ஜாஸ்தி பதினோரு பேருக்கு. ஸ்தோத்திரம். அவனை எடுத்து எங்க போடுறாங்க? குழியில.
குழியில தண்ணீர் இல்லாத குழியில்.
ஒரு பையனை அஞ்சு பேர் சேர்ந்து தூக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பையனை அஞ்சு பேர் சேர்ந்து தூக்குறீங்க, கை மேல கட்டி, அவன் அமைதியா இருப்பானா? என்னெல்லாம் கத்திருப்பா சொல்லுங்க, என்னெல்லாம் புலம்பி இருப்பாங்க யோசேப்பு. அண்ணே என்னை விட்டுருங்க, பிளீஸ் என்னை விட்டுருங்க, என்னை எங்கேயாவது கொண்டு விட்டுருங்க, நான் எப்படியாவது மனசுக்கிறேன், என்னை கொல்லாதீங்க. கெஞ்சிருப்பாங்களா? கெஞ்சிருப்பாரா? கெஞ்சிருக்க மாட்டாரா? அழுதிருப்பாரு.
குழியில போட்டுட்டு அதுக்கு அடுத்த வசனம் சொல்லுது, நல்லா சாப்பிடுறாங்க பதினொரு பேர்.
பின்பு அவர்கள் போஜனம் பண்ணும்படி உட்கார்ந்தார்.
போதும். குழியில தூக்கி போட்டு விட்டு ஒரு கர்ப்பத்தில் பிறந்த உடன் பிறந்த சகோதரி குழியில தூக்கி போட்டுட்டு சாப்பிடுறான். சாப்பாடு தொண்டைக்கு கீழே இறங்குதுங்க. அப்ப எவ்வளவு ஒரு காழ்ப்புணர்ச்சி, எவ்வளவு வெறி, எவ்வளவு கொலை வெறி இருந்தா இத பதினோரு பேர் தூக்கி கிணத்துக்குள்ள போட்டுட்டு அப்படியே ஹாயா உட்கார்ந்து சாப்பிட்டுக்கலாம்.
ஆமா. சாப்பிட்டார்.
ஹல்லேலூயா. யோசித்து பாருங்க.
ஹல்லேலூயா.
குழியில யோசேப்பு கிடக்குறாங்க, எனக்கு வயிறு பசிக்கிறாங்க அண்ணா, எனக்கு வயிறு பசிக்கு தாங்க முடியல அண்ணா, அண்ணா அண்ணா, என்னை காப்பாத்துங்க, எனக்கு தாங்க முடியல, தண்ணி கொடுங்க, தண்ணி கொடுங்க. எத்தனை கத்திரி இப்ப யோசித்து பாருங்க. தண்ணி இல்லாம ஒரு நாள் உட்கார்ந்து பாருங்க, ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் உட்கார்ந்து பாருங்க. அப்படி தண்ணி இல்லாம ஒரு நாளைக்கு வந்து தண்ணியில உட்காந்துருங்க. ஒரு மூன்று நாட்கள் சாப்பாடு தண்ணியில் உட்கார்ந்து பாருங்க கம்ப்ளீட்டா. அந்த கத்துடு குழியில் உட்கார்ந்து பலன் இருந்தா நாற்பது நாட்கள் உட்கார்ந்து அங்கே யோசேப்பை அப்படி தூக்கி குழியில் பாருங்க. எத்தனை நாட்கள் அது வெறும் கிணறு சொல்லப்படுகிறது, அது எத்தனை ஆழம் என்று சொல்லப்படவில்லை. போலீஸ் திட்டத்தில் தூக்கி போடுறவன் அப்படியே கரங்களை ஏந்தி பச்சை போல வச்ச போல அப்படியே தலைய பூ போல வச்சிருப்பான் பாத்தீங்களா? சொல்லுங்க.
வீசு.
வீசியிருப்பான். கிணற்றில தூக்கி போட்டான்னு சொல்லப்பட்டிருக்கு, வீசியிருப்பான். ஆனால் என் தேவன் காயமட்ட கரம், அப்படியே தேவ கரம் தாங்கி யோசேப்புக்கு எந்த காயமும் ஏற்படல. ஹல்லேலூயா. என் தேவ கரம் தேசத்தை ஆளப்போகிற கரம், வரக்கூடிய பஞ்சத்தில் அநேகரை போஷிக்கக்கூடிய கரம், அநேகருக்கு உணவளிக்கக்கூடிய கரம், திட்டத்தை வகுக்கக்கூடிய கரம், அதிபதியாக தேசத்திலே அமரக்கூடிய அரியணையில் ஏறக்கூடிய கரம் பந்தாடப்படுகிறது, பந்தாடப்படுகிறது. ஸ்தோத்திரம். கர்த்தர் கூட இல்லையா? இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
சொப்பனங்கள் நிறைவேற வேண்டும். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தரிசனங்கள் நிறைவேற வேண்டும். ஹல்லேலூயா. யோசேப்பின் வைத்த திட்டம் நிறைவேற வேண்டும். இந்த சூழ்நிலைக்குள்ள, கடுமையான சூழ்நிலைக்குள்ள யோசேப்பை கடந்துதான் செல்ல வேண்டும். ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் விட்டு கொடுத்து விட்டார். யோசேப்பே, நீ இதற்குள்ளாக கடந்து செல்லத்தான் வேண்டும்.
நீ அழுதாலும் பரவாயில்லை, நீ பசி எடுத்தாலும் பரவாயில்ல, உனக்கு தாகம் எடுத்தாலும் பரவாயில்ல, நீ அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். ஏன்னு சொன்னால் உனக்கு நான் மகிமையை வைத்திருக்கிறேன், உனக்கு நான் மகிமையை வைத்திருக்கிறேன், உனக்கு நான் கனத்தை வைத்திருக்கிறேன், உனக்கு நான் பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறேன். எல்லாரும் உன் இடத்துல வர போறாங்க, எல்லாரும் உன்னிடத்துல வர போறாங்க, எல்லாரும் உன்னிடத்துல கையேந்த போறாங்க. அப்படிப்பட்ட ஒரு தருணத்தை வைத்திருக்கிறார். இந்த சூழ்நிலையை நீ ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வாழ்க்கையில் கர்த்தருக்குள்ளாக இருக்கும் பொழுது போராட்டத்தை தாங்கிக் கொள்ளுங்க, முறுமுறுக்காதீங்க. ஸ்தோத்திரம். ஆனால் ஜீவன் போகாது, ஜீவன் போகாது. ஹல்லேலூயா. ஜீவன் போகாது. யோபை வாதித்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்தோத்திரம். யோசேப்பை அழுது பசியும் பட்டினியுமாக தாகத்தோடு இருந்த யோசேப்பு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். அவர்கள் எல்லாத்தையும் உள்ள போட்டு போஜனம் பண்றாங்க. ஹல்லேலூயா. கதறி துடிச்சிருப்பார், கெஞ்சிருப்பார், அண்ணே அண்ணே அண்ணேன்னு கெஞ்சிருப்பார். கண்ணீர் தார தாரையாக கிணத்துக்குள்ள போயிடு. காலையில மன உளைச்சல், பயம், தாகம், பசி, ஸ்தோத்திரம், எத்தனையும் யோசேப்பை என்ன செய்து சூழ்ந்து கொண்டது. இவைகள் உயர்வுக்கு அடையாளம். இவைகள் கர்த்தர் ஆசீர்வதிப்பதற்கு ஒரு படிக்கட்டு. இது மேல ஏறி போய்த்தான் ஆக வேண்டும். சும்மா நினைச்ச உடனே அப்படி மேலட்டோமா காலையில கர்த்தர் ஆசீர்வதிச்சிருவாரு, கொடுத்துருவாரு, தந்துருவாரு நினைக்காதீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எந்த காரியமானாலும் சரி, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். எந்த காரியமான கர்த்தர் கொடுக்கும் பொழுது ஸ்தோத்திரம் அவருக்கு தெரியும் யாருக்கு எப்படி கொடுக்கணும், எந்த வழியா கொடுக்கணும் தெரியும். ஆமென், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அதிபதியாக வரக்கூடிய யோசேப்பு, படி அளக்கிற யோசேப்பு, தேசத்துக்கு ஆளுகிற சுதம் யோசேப்பு, அவனுடைய மனநிலையை பாது பாருங்க, கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. கிணத்துக்கு தனியாக கிடக்கிறான். காலையில இருட்டு, நைட்ல இருட்டு, விஷப்பூச்சிகள் இருந்திருக்கலாம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். பாலைய கிணத்துக்குள்ள ஸ்தோத்திர செடிகள் இருந்திருக்கலாம். ஹல்லேலூயா. ஆனாலும் ஸ்தோத்திரம், கர்த்தர் யோசேப்பை கூட இருந்தார். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. பார்ப்போம் ஆரம்ப நிலை ஒரு சூழ்நிலை யோசேப்புக்கு கர்த்தர், யோபுக்கு வேறு சூழ்நிலை, யோசேப்புக்கு வேறு சூழ்நிலை, தாவீதுக்கு வேறு சூழ்நிலை. இடத்துக்கு தகுந்த மாதிரி, ஆளுக்கு தகுந்த மாதிரி, கர்த்தர் ஆசீர்வாதத்துக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலை என்ன செய்யப்படும்? மாறும், மாறுபடும். எல்லாருக்கும் ஒண்ணு போல சம்பவிக்காது, எல்லாத்துக்கும் ஒண்ணு போல வராது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, எகிப்து தேசம் எங்கும் ஹல்லேலூயா அதிகாரியாக ஸ்தோத்திரம் வைப்பதற்காகத்தான் அந்த சூழ்நிலையை கர்த்தர் தெரிந்து கொண்டார். ஸ்தோத்திரம். ஆதியாகமம் ஸ்தோத்திரம் நாற்பத்தி ஒன்று நாலு வாசிங்க. ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்று நாலு.
அவலட்சணமும் கேவலமுமான பசு.
ம்.
பின்னும் பார்வோன் யோசேப்பை நோக்கி,
பின்னும் பார்வோன் யோசேப்பை நோக்கி, ம்
பார், எகிப்து தேசம் முழுமைக்கும் உன்னை அதிகாரியாக்கினேன் என்று சொல்லி.
ம் போதும். அதிகாரியாக பார்வோனை சேர வைக்கிறார். சரி, இந்த சம்பவத்துக்கு அடுத்து ரெண்டு சம்பவம் நடக்கிறது, அது சொல்லல. மூன்றாவது சம்பவம் நடக்கிறது, சிறைச்சாலைக்குள்ளே போய் கிடக்கிறார். சங்கீதத்தில் தாவீது சொல்றாரு, யோசேப்பின் பிராணனுக்கு கரங்களுக்கு விலங்கு போட்டு ஒடுக்கினார்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப தேசத்தை ஆளுகிற சரீரம் எப்படிப்பட்ட சரீரமா இருக்குது? விலங்கு போட்டு ஒடுக்கினார்கள். அந்த சிறைச்சாலைக்குள்ள கிட்டத்தட்ட முப்பது வயதிலே யோசேப்பு பதவி ஏற்றுக்கொள்கிறார். சிறைச்சாலையிலே எத்தனை வருஷம் இருந்தார்? கிட்டத்தட்ட பதிமூணு பதினேழு வயசுல யோசேப்பு அந்த சம்பவம் நடக்கிற கிட்ட பதிமூணு வருஷம் இந்த பாடுகளை படுகிறார். அவன் சிறைச்சாலைகளை கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷம் இருந்திருப்பார் வாங்க. அப்படியே பைத்தியக்கார மாதிரி தாடி வளருது ஒரு வாலிபன். ஸ்தோத்திரம். அந்த சால்வை அங்கே எத்தனை வருஷம் துவைச்சு போட்டாரோ துவைக்க போட்டாரோ தெரியல. சிறைச்சாலையில் உள்ளவருக்கு என்னத்தை கொடுத்திருப்பாங்க? ஹல்லேலூயா. அப்ப பார்வோன் யோசேப்பை அழைக்கும் பொழுது இவன் அப்படி போக கூடாதுன்னு சொல்லி அவங்க என்ன செய்தாங்க? இல்ல, முகச்சவரம் பண்றாங்க. அப்புறம் என்ன அர்த்தம்? சிறைச்சாலைக்குள்ள யோசேப்பே முகச்சவரம் செய்யல, தாடியோடு கிடக்கிறார். பரிதாபமான ஒரு நிலை. எத்தனை வயசு? முப்பது வயது வாலிபன். சோத்ரா. சிறைச்சாலையில அழுக்கு வஸ்திரத்தோடு அந்த நல்ல ஒரு ஸ்தோத்திர முகச்சவரம் பண்ணாம தாடியோடு கிடக்கிறான். இப்படியா இவனை கொண்டு போனா ராஜா நம்மளை தான் திட்டுவான்னு சொல்லி காவல் ஸ்தோத்திரம் சிறை சாலை தலைவிட்ட சொல்லி எல்லாவற்றையும் நல்ல முகச்சவரம் பண்ணி நல்ல அந்த ட்ரெஸ்ஸை கலத்திட்டு சுத்தமான ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு இப்ப அப்படியே ஸ்தோத்திரம் என் ஆண்டவர் கரத்தை பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் ஆண்டவர் கரத்தை பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப எங்க போறாரு யோசேப்பு? பார்வோன் அரண்மனைக்கு போறார். அந்த பார்வோன் என்ன சொல்ற பாருங்க, ஆதியா நாற்பத்தி ஒண்ணு நாற்பத்தி ரெண்டு.
பார்வோன் தன் கையில் போட்டிருந்த
பார்வோன் தன் கையில் போட்டிருந்த
தன் முத்திர மோதிரத்தை கழற்றி
அந்த முத்திரை மோதிரத்தை கலற்றி
அதை யோசேப்பின் கையிலே போட்டு
அவன் யோசேப்பின் கையிலே போட்டு,
மெல்லிய வஸ்திரங்களை அவனுக்கு உடுத்தி
நல்லா பாருங்க, மெல்லிய ராஜ வஸ்திரம் உடுத்தி
பொன் சரணிப்பை அவன் கழுத்தில்
பொன் சரப்பணியை கழுத்தை தரிப்பித்து
தன்னுடைய இரண்டாம் ரதத்தின் மேல்
அவனுடைய ராஜாவின் இரண்டாம் ரதத்தில்
தெண்டனிட்டு பணியுங்கள் என்று
தெண்டனிட்டு பணியுங்கள் என்று சொல்லி
எகிப்து தேசம் முழுவதும்.
எகிப்து தேசம் எங்க உத்தரவு கொடுக்கிறார். நல்ல கரங்களை தட்டியா என் அம்மா, நல்ல கரங்களை தட்டி சோமாரியா உட்கார்ந்திருக்காத, உன்னை ஆசீர்வதிக்கிறோம்னா நல்ல கரத்தை தட்டு. நல்ல முகச்சதம் செய்து நல்ல ட்ரெஸ் பண்ணி பாரம் போட்ட முத்திரை மோதிரத்தை கொடுத்து சோதா கழுத்துல சரப்பணியை போட்டு இரண்டாம் ரதத்துல ஏற்றி. ஆமே ஆமே. எவ்வளவு அருமையான ஆண்டவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இரண்டாம் ரதத்தில் ஏற்றி அப்படியே எகிப்து தேசம் எங்கும் அப்படி சுற்றி வருகிறார். கம்பீரமா முப்பது வயது வாலிபன். ஆமே, முப்பது வயது வாலிபன். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. எகிப்து தேசம் எங்கும் சுற்றி வருகிறார். இனி ஒரு உத்தரவு போட்டார் பாருங்க இந்த ராஜா, எவனாவது யோசேப்பின் உத்தரவு இல்லாமல் காலையாவது கையையாவது அசைக்காத.
கையையாவது அசைக்கக்கூடாது.
எவ்வளவு அதிகாரத்தை கர்த்தர் கொடுத்திருக்காரு. ஹல்லேலூயா. யோசேப்பை கர்த்தர் மாற்றுகிறார். யோசேப்பை கர்த்தர் மாற்றுகிறார். அன்னைக்கு சூழ்நிலை மாற்றியிருந்தால் இன்றைக்கு தேசத்துக்கு அதிபதியாக சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்க முடியாது. ஒருவேளை அன்னைக்கு சூழ்நிலை மாறி இருக்குமையானால் கிணற்றை விட்டு வெளியே கர்த்தரால் கொண்டு வர முடியும், அதோடு நிப்பாட்டி இருக்கும். ஆனால் தேசத்துக்கு அதிபதியாக உட்கார வைக்கிறார். ஹல்லேலூயா. பாடுகளுக்குள்ளாக உன்னையும் என்னை நடத்துகிறார். ஹல்லேலூயா. உபத்திரத்தின் குகைக்குள்ளாக உன்னையும் என்னை நடத்துகிறார். ஆமென், ஆமென். ஆனபடினால உங்களுக்கு எதிராக இருக்கிற சூழ்நிலை நீங்க பார்க்காதீங்க, சுற்றி இருக்கிற சூழ்நிலை பார்க்காதீங்க. ஹல்லேலூயா. உங்களை மாற்றுகிற கர்த்தரை நோக்கி பாருங்க. உங்களை என்னை மாற்றுகிற கர்த்தரை நோக்கி பார்ப்போம். யோபு சொன்னது போல கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. சாத்தானுடைய வார்த்தை வாயிலிருந்து வர வேண்டாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நடத்துவாராக. ஆமென்.